மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அரசியல் கட்சிகள் தங்கள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் தென்சென்னை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் பற்றிய முழு விவரங்களை அளிப்பதற்காக நமது தொகுப்பாளினி தமிழ் வேட்பாளர் டாட் காம் பகுதியில் இணைந்திருக்கிறார். அதனை தற்போது பார்க்கலாம்.
News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது வேட்பாளர் டாட் காம், தொகுத்து வழங்குவது நான் தமிழ். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது தென் சென்னை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்கள பற்றி தான். விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற மல்லாங்கிணறு அப்படிங்கிற சிற்றூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாவது வருஷம் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தவங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன். மறைந்த இவங்களுடைய தந்தை தங்கப்பாண்டியன் தமிழகத்தினுடைய முன்னாள் வணிக வரித்துறை அமைச்சர். அதோட இப்போ நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்கள் இவங்களுடைய சகோதரர். சுமதி அப்படிங்கிற இயற்பெயரை கொண்ட இவங்க தமிழ் மொழி மேல இருக்கிற பற்று காரணமாக தான் தன்னோட பேரை தமிழச்சி தங்கப்பாண்டியன் அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. சென்னை ராணி மேரி கல்லூரியில ஆங்கில பேராசிரியரா பன்னிரண்டு ஆண்டுகள் பணிபுரிஞ்சு விருப்ப ஓய்வு பெற்ற இவங்க இளங்கலை பட்டப்படிப்பை மதுரை மீனாட்சி அரசு மகளிர் கல்லூரியிலையும் முதுநிலை பட்டப்படிப்பை தியாகராயர் கல்லூரியிலையும் முடிச்சாங்க. ஆஸ்திரேலியாவில் வாழும் இலங்கை புலம்பெயர் தமிழர்களின் படைப்பிலக்கிய வெளிப்பாடுகள் அப்படிங்கிற தலைப்புல ஆய்வு மேற்கொண்டு முனைவர் பட்டமும் பெற்றிருக்காங்க. இவங்களோட கணவர் திரு சந்திரசேகர் ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி. இவங்களுக்கு சரயு, நித்திலான்னு இரண்டு மகள்கள் இருக்காங்க. தமிழச்சி அவங்களோட தந்தை இறந்த சமயத்துல கையறு நிலை பாடல் ஒன்றை எழுதினாங்க. இது பிரபல இதழ் ஒன்னுலையும் வெளியாச்சு. இதுதான் அவங்களுடைய முதல் படைப்பும் கூட. பிசாசு திரைப்படத்துல போகும் பாதை தூரமில்லை, வாழும் வாழ்க்கை பாரமில்லை அப்படிங்கிற பாடலை இவங்க தான் எழுதியிருக்காங்க. காலமும் கவிதையும், காற்று கொணர்ந்த கடிதங்கள், சொல் தொடும் தூரம், பாம்படம், அருகன், அவளுக்கு வெயில் என்று பெயர் உள்ளிட்ட நூல்களை எழுதியிருக்கிற இவங்க தங்க நகைகள் அணிஞ்சுக்கிறதுல நாட்டம் இல்லாதவங்க. இரண்டாயிரத்து பத்தொன்பதாவது வருஷம் நடந்த மக்களவை தேர்தலில் தென் சென்னை தொகுதியில திமுக வேட்பாளராக போட்டியிட்ட இவங்க சுமார் இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சு எம்பியா தேர்வானாங்க. எம்பியா இப்போ தொடர்ச்சியா மக்கள் பணிகளையும் செஞ்சுட்டு வராங்க. இந்த முறை இதே தொகுதியில இரண்டாவது முறையா போட்டியிடுற இவங்க ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்கு மீண்டும் போவாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.